ரோகிணி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ரோகிணி மாட்டுக்கும் எல்லாரும் முன்னாடி வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரிலேருந்து எல்லாரும் வேணாம், அம்மா முன்னாடி சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஏதாவது விளக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மயில் வாகனமும் கூப்பிட்றாங்க. அத்தை கூப்பிட்றாங்களே, இல்லைங்க அவங்க முன்னாடிலாம் சாப்பிடக்கூடாதுங்க, சாப்பிட்டா ஏதாவது சந்தேகம் வந்துடும், நம்ம தனியாக இனிமேட்டு எவ்வளோக்கு எவ்வளோ தனியாக இருக்கோமோ அவ்வளோ தூரம் வந்து நமக்கு நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் வா போகலாம், அதான் அக்கா கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து கையோட கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சாப்பிடக்கூடாது, நமக்கு வேற காலையிலேருந்து இப்போ சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல, சாப்பிட்லாமா வேணாமான்னு. ஏய் சாப்பிடுமா, உனக்காக பிடிச்ச சாப்பாடெலாம் சமைச்சிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சரி போ சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மயில் வாங்கணும், என்னங்க ரொம்ப பாட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது, ரேவதி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில கார்த்திங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாங்கணும், என்ன ஆச்சு மாமா, காலையிலேருந்து உங்கள் அக்கா வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, இப்போ எல்லோரும் முன்னாடி வந்து சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ அப்போனா ஏதாவது அவன் ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா என்ன செய்யறது, அதனால தான் சாமுண்டேஸ்வரிக்கு சந்தேகம் வர அளவுக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன், அவன் மாட்டுக்கும் வந்து வாந்தி வருதுன்னு சொல்லிட்டானா பிரச்சனை ஆகிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. சரி அதான் சாப்பாடு தான் வேணான்னு சொல்கிறாங்களே, அப்படி இருக்கும்போது நீங்கள் இஷ்டம் இருந்தால் சாப்பிடுங்க, இல்லாட்டி வேணாங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஏன் மாப்பிள்ளை இதெல்லாம் சொல்கிறீங்கன்னு ராஜராஜனே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நமக்கு வில்லங்க வேறு எதுவும் இல்லை, நம்ம மாமாவே போதும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கோ, அக்கா கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்க. ரேவதி வந்து என்ன இவ்வளோ பாட்டமாக இருக்கா, என்னாச்சு ரேவதி கேஷுவலாக உட்காரணுன்னே, அக்கா வந்து எதுவும் வந்து பண்ணிடாதக்கா, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்னால் முடியல, இனிமேட்டு நான் ஏதாவது சாப்பிட ஆரம்பித்தேன் அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு சொல்கிறப்ப சாமுண்டேஸ்வரி வந்து என் பொண்ணுக்கு எல்லாருக்கும் நான் தான் ஊட்டி விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிறப்ப இனிமேட்டு என்னால் முடியலன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வாஷ் பேசன் நோக்கி போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரிலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் போச்சு போச்சு நம்ம வசமாக வந்து சிக்கிட்டோம், அக்கா வந்து ஒரு முடிவு வந்து எடுக்க போகிறாங்க, இதை வச்சே நம்ம அடுத்த திட்டம் வந்து போற்ற வேண்டியதான சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாத்தியாக்கா ரோகிணி வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கா, இதுலேருந்தே உனக்கு தெரிய வேணாமா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற சந்திரகலா, எனக்கு ஒன்றும் புரியலையே. அக்கா என்னக்கா உனக்கு புரியலங்கிற, அவன் மாட்டுக்கும் பாட்டமாக இருக்காங்க சுற்றி இருக்கிற எல்லாரும், மயில் வாகனத்தை சொல்லவே வேணாம், ரோகிணி மாட்டுக்கும் நம்ம முன்னாடியே வந்து வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு ஜோசியர் சொன்ன மாதிரி ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும் அது அவங்களுக்கு, ஆனால் நமக்கு நல்ல விஷயமா இல்லையான்னு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என் பொண்ணு என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதான் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல அம்மா, எனக்கு சாப்பாடெலாம் வேணாம்மா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன், இது சாதாரண விஷயந்தாங்கிற மாதிரி ரோகிணி சமாளிச்சுட்டு ரூமுக்கு போகலான் இருக்கிறப்ப சந்திரகலாக்கு தெள்ளு தெளிவாக தெரியுது, ஜோசியர் சொன்னதெல்லாம் உண்மைதான், இவங்க தான் ஏதோ ஒன்று போய் சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம தான் ஏதாவது ஒன்று ப்ர சால்வ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து மாட்டி விட்றாங்க. அக்கா இது உண்மையா இல்லை சும்மாவான்னு நம்மளாம் வந்து யூகிக்கிறத விட நம்ம எடுத்தோடனேயே போய் கேட்டுட்டு வந்துட்டா பிரச்சனையே இருக்காதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே ஆடி போயிட்டாரு நம்ம கார்த்தியெல்லாம். என்னங்க எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு சந்தேகம் தானா, நீ எதுக்கு இதுக்குள்ளே வர, உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நாங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லை அமைதியாருன்னொன்னே அப்படியே வந்து சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க. அக்கா நான் சொன்னது ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் உனக்கு சந்தேகத்தை வந்து ஏற்படுத்தலாம், ஆனால் என் அக்கா என்றைக்குமே வந்து ஜெயிக்கணுங்கிற ஒரே காரணமாக தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். மயில் வாங்கினா வந்து கடுப்பாயிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மானு இருங்க, நீ எல்லாம் வந்து பேசுகிறத பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் அக்கா கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுதுங்கிற மாதிரி மாட்டி விடுற மாதிரியே பேசுகிறாரு அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து உடனே கடுப்பாயிட்டாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சா போதுமே, என்னம்மா நான் மட்டும் தான் பேசணுமா, சொல்ல மாட்டீங்களான்னு. அம்மா சித்தி சொல்கிறதெல்லாம் எதுவும் கேட்காதம்மா, எதுக்கு எடுத்தாலும் அவங்க ஆரம்பத்துலேருந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருக்காங்க, அதெல்லாம் எதுவும் நடந்துச்சா என்னது, ரேவதியும் அந்த பக்கம் நிற்கிறா, அப்போனா இவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரியுது, மறைக்கிறாங்க. அக்கா நம்ம எதுவும் பேச வேணாம், கார் எடு, நம்ம இங்கேருந்து போய் ரோகிணியை பார்த்துட்டு வந்துடுவோம், இல்லாட்டி நீ வந்து தோற்று போயிடுவ, பரமேஸ்வரி இங்கே வந்துடுவா. என்னது பரமேஸ்வரி இங்கே வந்துடுவாளா, ரோகிணி வா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு ரோகிணியை கூட்டிகிட்டு அப்படியே காரில் வந்து போகிறாங்க. நீங்கள் யாரும் வர தேவையில்ல, நாங்கள் மட்டும் போகிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு ரோகிணியை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அச்சச்சோ இனிமேட்டு எந்த உண்மையும் மறைக்க முடியாது, அம்மா கூட்டிகிட்டு போய் பார்த்தாங்கன்னா அப்புறம் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கார்த்தியை மட்டும் கார் எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரில, சரி பின்னாடியே போகலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ராஜராஜனாக இருக்கட்டும், ரேவதி, மயில் வாகனம் எல்லாரும் பின்னாடியே வந்து காரை ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தியை வச்சு நம்ம திட்டம் போட்டுருவோம்னு தெரிஞ்சு தான் கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒன்று யோசனை வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம சிவனாண்டிக்கு தெரிஞ்ச இடத்துக்கு நம்ம போவோம், அப்படி போனாதான் எல்லா உண்மையும் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இந்த பக்கம் சிவனாண்டிக்கு தெரிஞ்ச இடத்துக்கு போக சொல்கிறாங்க. இல்லைங்க அது சுற்றுங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேறு ஒரு பக்கமாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் சொல்கிற இடத்துக்கு வண்டி ஓட்டணுன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து வண்டியை ஓட்ட சொல்கிறாங்க. நம்ம கார்த்தி இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்ற போகிறாங்க? மயில் வாகனம் வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. அச்சோ அத்தைக்கு மட்டும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு அப்புறம் அவ்வளோதான், நான் என்னத்தை சொல்லி சமாளிப்பேன்னு என்னால் சுத்தமாக தெரியலையே, நான் கையாளாத அப்பனா ஆயிடுவேனே, இந்த விஷயம்லாம் வந்து அத்தைக்கு வந்து தெரிஞ்சிச்சுன்னா இந்த பிரச்சனையை எப்படி நான் தீர்க்க போகிறேனே தெரிலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அப்படியே அழுகுறாங்க. நம்ம மயில் வாங்கணும், எது தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அதை ஒரு வாரம் கூட என்னால் மறைக்க முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை எப்படி வந்து சமாளிக்க போகிறோன்னு தெரியல ரேவதி. அதான் ராஜா இருக்காருல்ல, அவர் ஏதாவது பார்த்துப்பாரு, பார்த்துக்கலாம். ஆனால் சந்திரகலா தான் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காளே, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. உங்கள் பொண்ணு கர்ப்பமாக இருக்காங்கன்னு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க நம்ம ராஜராஜன்ட்ட. அச்சச்சோ, இது சந்தோஷமான விஷயந்தான், ஆனால் சாமுண்டீஸ்வரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அதிரடியாக முடிவு எடுத்துருவாளே, அதுக்கு தான் மாமா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, தயவு செஞ்சு நீங்கள் தான் வந்து உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட பேசணும், யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அப்படி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, மாப்பிள்ளை விடுங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து அந்த இடத்துக்கு வராங்க. என் பொண்ணு நல்லபடியாக வந்து இருக்கா, அவள் காலையிலேருந்து இது மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே அப்படியே வந்து போகிறாங்க. நம்ம கார்த்தி வந்து ரோஹிணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தான் வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லணும் இது மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் சொல்கிறேன், இருப்பினும் வந்து எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செம்மையாக வந்து திங்க் பண்ணிகிட்ருக்காரு. நம்மளை மீறியும் ரோஹிணி கேட்டிருந்தோம் அவங்க மாற்றி சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்மளும் எதுக்கும் ஒரு வாட்டி வந்து பேசிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. மயில் வாகனம்லேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, ரோஹிணி எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கார்த்திகிட்ட. நம்ம மயில் வாகனம் ரோஹிணி இப்போ தான் வந்து உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்னமோ ஒன்று நடக்க போகுது, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, இப்படியெல்லாம் பேசாதீங்க, நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். என்னப்பா அது, நம்ம ஒரு நினச்சி ஒரு திட்டம் போட்டால் கடைசியில் சுற்றி சுற்றி நமக்கே வந்து இப்படி வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஒரு பக்கம் துர்கா பிரச்சனை, ஒரு பக்கம் ரோஹிணிக்கு பிரச்சனை, ஆனால் அம்மா ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. தெரியலையே உங்கள் அம்மா ஏன் இப்படியெல்லாம் நம்புகிறாங்கன்னு சுத்தமாக வந்து தெரியல. யார் மூலியமாக இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சோ அவங்க மூலியமாக வந்து பேசி முற்றுப்புள்ளி வச்சா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி கார்த்தி ஒரு பக்கம் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் கார்த்தி இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு. சுவாரஸ்யமாக இருந்துச்சு.